சிசிடிவி காட்சி வந்து வெளியிட்டிருக்கு. நிறைய பேருக்கு சந்தேகமா பாக்குறாங்க.
இன்னைக்கு அந்த சிசிடிவி காட்சியை பார்த்தோன்னு பார்த்தீங்கன்னா,
லெஃப்ட்ல போறாரு, அப்படி திடீர்னு ரைட்ல
ரைட்ல எடுத்து அவனை ஒரு தட்டு தட்டுற மாதிரி போடுறான்.
அந்த கார்ல உள்ளவங்களோட தகவல் இது வரைக்கும் வெளியே வரலையே.
எப்படி வெளியிடுவாங்க? செஞ்சது போலீஸ் இருந்தால் எப்படி சொல்லுவாங்க? செந்தில் என்பவர் வந்து எந்த சிறைக்கு போறாரோ ஒரு விதமான மென்டல் டார்ச்சர் வந்து கைதிகளுக்கு கொடுப்பாப்புல. நானே எடுத்துக்கிட்டீங்கன்னா திருச்சி சிறையில இருந்தார். அங்கே இருக்கக்கூடிய கைதிகள் உடம்பெல்லாம் பிளேடால கீறி மிளகாத்தூள் போட்டு ரசிச்சிருக்காங்க.
சைக்கோ மாதிரில
ஆமாம், நீதிமன்றத்தினுடைய நேரடி பார்வையில் இருக்கக்கூடிய ஒரு சிறைவாசி அடிக்கிறதுக்கு செந்திலுக்கு யார் அதிகாரம் கொடுத்து? இப்போ திமுக வந்து அடின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இது எவ்வளோ பெரிய தவறு? நைன்டி எயிட்ல எங்களுக்கு எப்படி நடந்ததோ அதே நிலையை இன்னைக்கு வந்து பண்ணியிருக்கு. அன்னைக்கும் திமுக அரசு, இன்னைக்கும் திமுக அரசு. திமுக எப்படி போகுதுன்னு சொன்னா தொடர்ந்து நூறு நாள் பிரபா நாங்கள் நிர்வாணப்படுத்தப்பட்டு அடிக்கப்பட்டு டெய்லி திறக்கிறது அடிக்கிறது போட்டுது, டெய்லி அடிக்கிறது திறக்கிறது போட்டுது.
நூறு நாள்
திமுக வந்து யோகிய மயிர் இல்லடா, ஒன்னா இது ஒன்னா நம்பர் அடக்குமுறை உச்சத்துக்கு போவாங்க.
இந்த மாதிரியே செய்வாங்க அப்படிங்கிறது.
ஆனால் அது போன்ற மிகப்பெரிய அடக்குமுறையை நான் எதிர்கொண்டவன் நான். அது திமுக ஆட்சி எங்களுடைய பிரார்த்தனையினால ஒக்கா முகம் அத்தனை பயலுகளும் செத்தானுங்க பார்த்தீங்களா. நல்ல சாவே யாரும் சாவு.
Study in Singapore, Mauritius. Easy entry to Canada, U K, Europe, Australia, New Zealand. For admission contact seven nine zero four seven one zero five one two.
Zhagaram voice உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கு இந்திய தேசிய லீக் கட்சியின் தலைவர் Thada Raheem அவர்களை சந்தித்து savukku shankar சிறையில வந்து துன்புறுத்தப்படுகிறாரா, இல்லை வந்து அந்த அவரோட விபத்தும் சந்தேகத்துக்கு உரியதாக பார்க்கப்படுது, அது குறித்து பேச போகிறோம். சார் வணக்கம் சார். இன்று செய்தி வந்து நேற்றே இரவே வந்து அந்த சவுக்கு சங்கரோட வழக்கறிஞர் வந்து பேசினார். இன்னைக்கு காலையில் வந்து காலையிலேருந்து அந்த விபத்து குறித்த சிசிடிவி காட்சிகள்லாம் வெளியே வருது. முதல்ல savukku shankar சிறையில் நம்ம ஏற்கனவே நம்ம பேசியிருந்தோம்ல, அந்த ஜெயிலர் வந்து அங்கே போயிருக்காருன்னு சொல்லிட்டு நீங்கள் சொன்ன மாதிரியே நடக்குது.
செந்தில்குமார்
வழக்கறிஞர் போய் பார்த்துருக்காரு. இதை நம்ம எப்படி பார்க்குறது?
இல்லை, இப்போ நம்ம செந்தில் என்பவர் வந்து எந்த சிறைக்கு போகிறாரோ அங்கே இருக்கக்கூடிய கைதிகளை, சிறை கைதிகளை கொடுமைப்படுத்துறது தான் ஒரு ஒரு விதமான கொடுமைக்காரர் அவர். ஆனால் சிறை கைதிகளுக்கு வர சோறு அதெல்லாம் கொள்ளடிக்கிறது, பணத்துக்காக வேலை அப்படி செய்ய மாட்டாப்புல. ஆனால் ஒரு விதமான மென்டல் டார்ச்சர் வந்து கைதிகளுக்கு கொடுப்பாப்புல. அது வந்து அவர் அவர் பாருங்கள், நானே எடுத்துக்கிட்டிங்கன்னா திருச்சி சிறையில் இருந்தார். அங்கே தடாசிரம் உட்பட அவங்க க அங்கே இருக்கக்கூடிய கைதிகளை ரொம்ப டார்ச்சர் பண்ணாரு. நாங்கள் திருச்சி சிறை முற்றுகை போட்டோம். அதன் பிறகு கோயம்புத்தூர் சிறை, அதேமாதிரி அங்கே பாஷாபாய் அல்மாத்தா பாஷாபாய் உட்பட நிறைய சிறைவாசிகள் இருந்தாங்க. அவங்களுக்கு எதிராக நாங்கள் வந்து கோவை சிறை முற்றுகை போட்டோம். அதன் பிறகு அவர் சேலம் போனார். சேலத்துலேயும் அதேமாதிரி முற்றுகை, அதேமாதிரி கடலூர் கடலூர்லேயும் நாங்கள் முற்றுகை போராட்டம் பண்ணியிருக்கோம். அதன் பிறகு புழல் சிறையில் கூட இந்த போலீஸ் பகுதியின் பன்னா இஸ்மாயில், பிலால் மாலிக் கிட்ட வந்து ஒரு தவறான ஒரு ஆக்டிவிட்டிஸ் பண்ணுறாருன்னு சொல்லிட்டு ஒரு டார்ச்சர் பண்ணுறாருன்றதுக்காக அங்கேயே நாங்கள் வந்து முற்றுகை போட்டு இப்போ கடைசியாக மறுபடியும் கோயம்புத்தூர் சிறைக்கு ஒரு கண்காணிப்பாளராக போயிருக்காரு. அவர் போய் ஒரு பத்து நாள்லேயே ஒரு நிகழ்வு நடக்குது. அங்கே எப்படின்னு சொன்னால், ஒரு ஆயுள் தண்டனை கைதிகள் இருக்காங்க. அவங்கள ஒரு ரெண்டு மூணு பேரை வந்து சமத்தி அடித்து உடம்பெல்லாம் பிளேடால் கீறி மிளகாத்தூள் போட்டு ரசிச்சிருக்காப்புல அவரும் அவர் சில வாட்டர்களும். இது சம்பந்தமாக நம்முடைய வழக்கறிஞர் புகழேந்தி வந்து சொல்லி புகழேந்தி தலைமையில் அங்கே முற்றுகை போராட்டம். இது எப்போ நடந்ததுன்னு சொன்னால் ரொம்ப பின்னாடி எல்லாம் இப்போ லேட்டஸ்ட்டாக ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி.
இப்ப நடந்தது.
ஆமாம், ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி கோவை சிறையில் முற்றுகை போராட்டம் பண்ணி அது பெரிய அளவுக்கு இஷ்யூ, அது உயர்நீதிமன்றத்தில் வழக்கும் போட்டிருக்காப்புல. அப்போது இ இப்படியாப்பட்ட ஒரு நபர் தான்.
இது சை இல்ல சொல்ல சைக்கோ மாதிரில இருக்கு.
ஆமாம், இது போன்ற நபர் தான் வந்து செந்தில். ஏன்னா சிறையில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் எப்படி இருக்கணும்னு சொன்னால், அங்கே பல தரப்பட்ட மனநிலையில் வந்து சிறையில் இருப்பாங்க. அவங்கள வந்து அந்த பேச்சுக்கு மூலிமா செயல் மூலிமா அவங்கள திருத்ததுக்கு உண்டான வழிவகைகள் செய்யக்கூடிய ஒரு நபர் அதிகாரிகள் தான் ஒரு சிறந்த அதிகாரியை நம்ம பார்க்க முடியுமே தவிர, அவன் இருக்கிற மென்டலை இன்னும் மென்டலாக்கி அதில் சுவாரஸ்யம் கண்டு அவனை நாசமாக்குற ஒரு அதிகாரியை நிச்சயமாக ஒரு நல்ல அதிகாரியை நம்ம பார்க்க முடியாது. ஒன்று. ரெண்டாவது வந்து இப்போ சங்கர் கடலூரில் இருந்தார். கடலூரில் இருக்கும்போது இதே கண்காணிப்பாளர் தான் அங்கேயே இருந்தாப்புல. இருந்துக்கிட்டு சங்கரை எந்த அளவுக்கு மன உளைச்சலுக்கு ஆளாக்குனாருன்னு சங்கரை பல இன்டர்வியூவில் வெளியே வந்து சொல்லியிருக்காப்புல, நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதே செந்திலுக்கு எதிராக தான் சிறையில் இருக்கும்போது மன உளைச்சலுக்கு ஆட்படுத்தின விஷயங்கள் சம்பந்தமாக உயர்நீதிமன்றத்தில் வழக்கும் போட்டிருக்காப்புல. அப்படி இருக்கும்போது தமிழங்கரை கோயம்புத்தூரில் கைது பண்ணி ஏன் கோயம்புத்தூர் சிறையிலே வச்சாங்கன்ற ஒரு கேள்வி தான் இன்னைக்கு நம்ம அன்னைக்கே நம்ம இதை பற்றி பேசிட்டோம்.
ஆமா, அன்னைக்கே பேசு.
அன்னைக்கே கொண்டு போகிறாங்க, சிறையில் வச்சு அடிக்கிறதுக்காக தான் சங்கரை அங்கே கொண்டு போகிறாங்கன்னு இன்னைக்கு நடந்திருக்கு.
ஆனா அது மாதிரி நடக்குது இன்னைக்கு.
நேற்று கோபாலகிருஷ்ணன் வழக்கறிஞர் அவர் போய் பார்த்துட்டு வெளியே வந்து சொல்கிறாப்புல, எங்கிட்டையும் பேசினாப்புல, இப்படி பண்ணியிருக்காங்க, அடிச்சிருக்காங்க பாய் அப்படின்னு சொல்லி பேசினாப்புல. அப்போ பண்ணியிருக்காங்கன்னு சொன்னால் இது வந்து இது மிகப்பெரிய ஒரு மனித உரிமை மீறல். இது சங்கர் சாதாரணமான மனி மனிதர் இல்லை. ஏன்னு சொன்னால் பொதுவெளியில் எல்லாரும் அறிமுகமான ஒரு நபர், ஆளும் கட்சிக்கு எதிர்க்கக்கூடிய ஒரு சிம்ம சொப்பனமான ஒரு நபர் தான் சங்கர். அப்படி இருக்கும்போது அவரை வந்து இந்த அளவுக்கு நீங்கள் ஒரு தேர்ட் பார்ட்டி ட்ரீட்மெண்ட் கொடுத்துருக்கீங்கன்னு சொன்னால், அப்போ அங்கே வந்து உங்கள் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய மற்ற கைதிகளுடைய நிலை என்னன்னு கொஞ்சம் நினைச்சு பாருங்க. நான் இது தொடர்ந்து நான் பேசிட்டு வரேன். செந்தில் அவர்களை பற்றி தொடர்ந்து நம்ம பொது வெளியில் கைதிகளை மோசமாக நடத்தக்கூடிய ஒரு அதிகாரி, அவர் மீது வந்து அதிக ஆனால் அவர் கீழே உள்ளவங்கலாம் வந்து டிஏஜி ஆகிட்டான், இவர் டிஏஜி ஆகலை, இவருடைய ஜூனியரெல்லாம் டிஏஜி ஆகிட்டான். ஏன்னா இவர் மீது நிறைய வழக்குகள் கைதிகள் சார்பாக போடப்பட்டது தான், புரியுதுங்களா? இப்போ நீங்கள் சங்கரை வந்து நீ இப்படி பண்ணுறேன்னா என்னை அவன் யார் பண்ணுவான் அப்படின்ற ஒரு ஆணவ போக்கு தான் அவனுக்கு.
இல்ல, இவர் வந்து அந்த ஜெயிலருக்கு கொடுத்த அசைன்மெண்ட் நினைக்கிறீங்களா? சவுக்க வந்து ட்ரீட்மெண்ட்.
ஆமாங்க, இப்போ காவல்துறை, போலீஸு, நீதிமன்றம் எல்லாம் ஒரு ஒரு சே இதுங்க. அது ஒரு ஒரு அது ஒரு விதமான ஒரு
நெட்வொர்க்குங்கிறீங்க,
நெட்வொர்க் இல்லை, அது ஒரு விதமான சிஸ்டம்.
சிஸ்டம்.
ரஜினிகாந்த் சொன்ன மாதிரி அது ஒரு சிஸ்டம். அது ஏன் சொன்னால் இப்போ அரசு உடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய அந்த சிறைத்துறையை வந்து தங்களுடைய கட்டுப்பாட்டில் வச்சுக்கிட்டு இப்படி அட்ராசிட்டி பண்ணுறது. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, இது திமுக ஆட்சியில் இப்படி நடக்கிறது யதார்த்தம். இது நிறைய முஸ்லீம்கள் என்ன பண்ணுறாங்க, நீ ஏன் ஏன் சவுக்கு சங்கருக்கு இவ்வளோ விழுந்து விழுந்து சப்போர்ட் பண்ணுற அப்படின்னு என்னையே திட்டுறாங்க.
ஆமா, உங்களை கேட்குறாங்க, உங்களை கேட்குறாங்க, உங்களை உங்களை தூக்கலன்னு நினைச்சு கவலைப்படுறாங்க.
பார்க்குறீங்க நீங்கள், எங்கே என் சமூகத்தை சார்ந்தவங்களும் திட்டுறாங்க. ஆமாம் ஆமாம், ஏன் இவனையும் தூக்கி உள்ளே போடியா அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. ஏன்னு சொன்னால் இவனுங்க இந்த திமுகவினுடைய அடக்குமுறையை எதிர்கொள்ளாத நபர்கள். ஏதோ ஒரு நாட்டில் உட்காந்துக்கிட்டு அல்லது ஏதோ திமுக காரங்கிட்ட ஐடி விங்கில் காசை வாங்கிக்கிட்டு இவனுங்க வந்து முஸ்லீம் போர்வைகளை வந்து விளையாடிட்டு இருக்கானுங்க. ஆனால் என்ன நடந்ததுன்னு சொன்னால், தொண்ணூற்றி ஒம்போதில் நான் ஒரு நிகழ்வு சொல்கிறேன் பாருங்கள். தொண்ணூற்றி ஒம்போதில் திருச்சியில் வந்து ஸ்ரீதர் என்ற ஒரு மாவட்ட பாஜகவுடைய மாவட்ட தலைவர் டாக்டர் ஸ்ரீதர் அவர் கொல்லப்படுறாரு. தொண்ணூற்றி ஒம்போதில் கொல்லப்படுறாரு. கொல்லப்பட்ட உடனே நீங்கள் கொல்ல அவர் கொன்னுட்டாங்கன்னு சொன்னால் அந்த நபரை எப்பவுமே பாருங்கள், பாஜக அரசுக்காரன் கொன்னாவே முஸ்லீம்ன்ற மாதிரி ஒரு பிரச்சாரம் ஆகும் இல்லைங்களா, இயற்கையாகும்.
ஆமா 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 ஆமா.
அந்த மாதிரி பிரச்சாரம் ஓடுது. அந்த நேரத்தில் நாங்கள் எல்லாமே சிறையில் இருக்கோம். அந்த நேரத்தில் நாங்கள் எல்லாமே சிறையில் இருக்கோம். சிறையில் இருக்கும்போது அப்போது இவங்க குற்றவாளியை தேடுறதுக்கு பதிலாக அவன் என்ன பண்ணுறான்னு சொன்னால், அந்த டாக்டர் ஸ்ரீதருடைய மனைவி வந்து அங்கே திமுக கூட்டணியில் அப்போ பாஜக நின்று வெற்றி பெற்ற ரங்கராஜன் குமாரமங்கலத்தை போய் சந்திக்கிறாங்க. அவங்க குடும்பத்தை சந்தித்து இதுமாரி கொன்னுட்டாங்க, இது முஸ்லீம்கள் தான் இருக்காங்க, முஸ்லீம் தீவிரவாதியா அப்படின்னு சொன்னோடனே அவன் அந்த ரங்கராஜன் குமாரமங்கலம் அவன் என்ன பண்ணிட்டான், அப்படியே ஏற்றிக்கிட்டு போய் அத்வானி கிட்ட போய் புகார் வைக்கிறான். அப்போ அத்வானி உள்துறை செயலாளர், உள்துறை அமைச்சர், மத்திய உள்துறை அமைச்சராக இருக்கார். அத்வானி என்ன பண்ணுறாரு, உடனே தி அன்றைய திமுகவினுடைய அமைச்சர் முரசொலி மாறனை கூப்பிட்டு சொல்கிறார், என்னன்னு இதேமாரி என்ன இது தமிழ்நாட்டில் நடக்குது, இது அநியாயம் இல்லையா, அக்கிரமம் இல்லையா அப்படின்னு சொல்லி சொல்கிறார். சொல்லும்போது இவர் நேராக வந்து கலைஞர்கிட்ட சொல்கிறார். கலைஞர் ஆலடி அருணா, சட்ட அமைச்சர் ஆலடி அருணாவை கூப்பிட்டு இதுக்கு முடிவு கட்டுங்க, இது என்ன இப்படி பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்கிறார். அப்போ முடிவு கட்டுங்கன்னா நீங்கள் உண்மையான ஒரு அரசாக இருந்தால் அந்த சம்பவங்களை நடத்திய குற்றவாளி யாருன்னு கண்டுபிடிச்சி அவங்கள தண்டிக்கிறது தானே ஒரு அரசனுடைய நிலை.
உண்மையான குற்றவாளிகள். ஆமா, உண்மையான குற்றவாளி யாருன்னு கண்டுபிடிச்சு விசாரணை பண்ணு.
ஆனால் திமு திமுக எப்படி போகுதுன்னு சொன்னால், சிறையில் இருக்கிற நம்மளை அடிக்கணும், எங்களை அடிக்கணும். நான் அல்லுமா தலைவர் பாஷாவை அப்போ உட்பட இமாம் அலி உட்பட நிறைய பேர் இருக்கோம். எல்லாருமே என்ன பண்ணுறாங்க, ஒன்றுமே இல்லை, ஒரு லெட்ரு, தன்னுடைய மனைவிக்கு எதிர்ப்புனா ஒரு லெட்ரு, சாக்கு தானே வேணும், ஏதாவது சாக்கு, அதை சர்ச் பண்ணுறாங்க லெட்ரு. அந்த லெட்டரை காரணம் வச்சு அந்த கடிதங்கள் வெளியே அனுப்பி இவங்க மனைவிக்கு கடிதம் கொடுக்குறாங்க. அந்த கடிதம் மூலியமாக தான் இவங்க வந்து வெளியே இது பண்ணுறாங்க அது பண்ணுறாங்கன்ற ஒரு பிரச்சனையை உருவாக்கி தொடர்ந்து நூறு நாள் பிரபா நாங்கள் நிர்வாணப்படுத்தப்பட்டு அடிக்கப்பட்டோம், அடித்தாங்க. இதே சென்ட்ரல் ஜெயில் நூறு நாள், ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, நூறு நாள் டெய்லி திறக்கிறது அடிக்கிறது போட்டுருது, டெய்லி அடிக்கிறது திறக்கிறது போட்டுருது.
நூறு நாளா
இப்போ கேவிஎஸ் மூர்த்தின்ற ஒரு ஐஜி அதுக்காக நியமனம் பண்ணுறாங்க. நைன்டி எயிட், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டு அது பேட்ச், அந்த அது புதுசாக அப்பாயின்மெண்ட்டு, அதுக்குன்னு சொல்லி வார்டரை நியமனம். ஏன்னா பழைய வார்டர்கள் எங்களை அடிக்க மாட்டாங்க, பழகி இருக்காங்க. ஏன்னா வார்டர்ஸ் எல்லாமே நல்லா பழகுவாங்களே. நைன்டி எயிட் பேட்சுன்னு ஒன்று உருவாக்குறேன். எல்லாம் யார் பண்ணது? இதெல்லாம் சாட்சியாக திமுக பண்ண சதி. இது திமுக வந்து அப்படி பண்ணி எங்களை வந்து நூறு நாள் டெய்லி அடி, உடம்பெல்லாம் வந்து காயமே இல்லாத இடம். நீதிமன்றத்துக்கு கூப்பிட்டு போக மாட்டாங்க. என்ன சொல்லி நீதிமன்றத்துக்கு கூப்பிட்டு போகிறதில்ல.
கூட்டு போய் காட்ட
எங்களை நேர்காணல் யாரும் வந்து மனு பார்க்கக்கூடாது, எங்களை வழக்கறிஞர் வந்து பார்க்க விடுறது இல்லை, கேட்டால் பனிஷ்மெண்ட்டில் இருக்காங்கன்னு சொல்கிறது. இப்படி நூறு நாள் மூணு மாதம் எங்களை தொடர்ந்து அடித்தாங்க. ஆனால் அது சம்மந்தமாக அந்த நேரத்தில் வெளியே இருந்த அமைப்பு தலைவர்களுக்கு கூட தெரியும். ஆனால் எல்லாமே திமுகவுடைய அடிமைகளாக இருந்தாங்க இல்லையா? அப்போ அந்த திமுக வந்து சொன்னதை தவிர அவங்களால பேச முடியாது.
எதுவும் பேச முடியாது.
அதனால தான் நான் இவ்வளோ ஆத்திரத்தையும் சொல்கிறேன், ஏன் திமுக வந்து யோகிய மயிர் இல்லைடா, ஒன்றா இது ஒன்றா நம்பர் அடக்குமுறை உச்சத்துக்கு போவோம்.
இந்த மாதிரியும் செய்வாங்க அப்படிங்கிறது
ஜெயலலிதா இதை பண்ணலை எப்பவுமே. நாங்கள் மொத்தம் பதினேழு ஆண்டுகள் சிறையில் இருந்தோம்னா ஒரு பத்தாண்டு ஜெயலலிதாவுடைய கட்டுப்பாட்டில் இருந்திருக்கோம். அப்படி அநியாயம் அக்கிரமம் எதுவுமே பண்ணல. எதனா தப்பு பண்ணால் வழக்கு போட்டு பிடிச்சிருவோம், கோர்ட்டாச்சு வழக்காச்சு அவங்க பார்த்துக்கிட்டேன்னு. ஆனால் திமுக வந்து அடக்குமுறை பண்ணி அங்கே சிறையில் நடத்திய அந்த கொடுமை இருக்குது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நஞ்சம் இல்லை. அந்த நேரத்தில் ஜெயக்குமார்ன்ற ஒரு டெப்டி ஜெயிலர், இப்போ எப்படி முரளி இருக்காப்ப இவர் செந்தில் இருக்காப்பலையோ அதே மாதிரி தான் ஜெயக்குமார். அவர் வந்து வட தென் மாவட்டத்துக்காரர், தேவர் சமூகம், ஆள் நல்லா பூனை கண்ணு, பார்த்தாவே நல்லா ஒரு ஹீரோ மாரி இருப்பான் மனுஷன், உண்மையிலே நல்லா இருப்பான். ஆள் குள்ளுன்னா நல்லா இருப்பான். ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த ஆள்கிட்ட ஒரு பழக்கம் என்னன்னு சொன்னீங்கன்னா, அந்த ஆளும் அப்படி தான், செந்தில் மாதிரி தான், யார்கிட்டையும் பத்து பைசா வாங்க மாட்டார். தண்ணி கூட வீட்டிலேருந்து எடுத்துன்னு தான் குடிப்பான். ஏன்னா கைதிக்கு வரக்கூடிய பொருளை நான் குடிக்கக்கூடாது சாப்பிடக்கூடாதுன்னு நினைக்கக்கூடிய நபர் அவன். அவ்வளோ நேர்மையான உண்மை. ஆனால் அவருக்குள்ளே ஒரு சாத்தான் ஓடிட்டே இருக்கும். அந்த சைத்தான் என்னன்னு சொன்னால் துன்புறுத்தி ரசிக்கும்.
ரசிக்கிறது.
அப்போது இந்த நூறு நாள் அடிக்கிறது கவர்மெண்ட் கொடுத்த அசைன்மெண்ட்டை இவன் அப்படியே ஃபாலோ பண்ணான். அந்த ஆள் எங்களுக்கு எதிராக யார் அந்த டெப்டி ஜெயிலர் ஜெயக்குமார் ஃபாலோ பண்ணி கடுமையான நடவடிக்கை. அதுவும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒன்றுமே இருக்காது, இருட்டாக இருக்கும். அது சென்ட்ரல் ஜெயிலு, அடுப்பு எரிஞ்சு இருக்கும் பின்னாடி, அங்கே பக்கத்துலேயே செல் இருக்கும். அந்த செல்லில் கொசு எறும்பு இதை தவிர அங்கே எதுவுமே இருக்காது. சோறுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த ஒரு ஒரு காவால் வேணுன்ட்டு காவால் அந்த தட்டுகளில் தான் சோறே அள்ளி கொடுப்பான் எங்களுக்கு, வைப்பான் எடுத்து. நாங்கள் ஒரு இருபத்தி ரெண்டு பேர் இருந்தோம். ஆனால் அது போன்ற மிகப்பெரிய அடக்குமுறையை நான் எதிர்கொண்டவன் நான். அது திமுக ஆட்சியில். ஏன் அந்த பாஜகக்காரன் டாக்டர் ஸ்ரீதரன் செத்தான். அவனுடைய குடும்பத்தார் போய் ரங்கராஜன் குமாரமங்கலம் எம்பி கிட்ட சொல்கிறாங்க, அவன் அத்வானி கிட்ட சொல்கிறான், அத்வானி முரளி முரசொலி மாறன் கிட்ட சொல்கிறான், முரசொலி மாறன் வந்து ஆலடி அருணா மூலிமா இப்படி ஒரு அட்ராசிட்டி நடக்குது. இன்னொன்று என்ன தெரியுமா, எங்களுடைய பிரார்த்தனையினால ஒக்கா முகம் அத்தனை பயலுகளும் செத்தானுங்க பார்த்தீங்களா. நல்ல சாவே யாரும் சாவலை.
அந்த உங்களை அடிச்ச அத்தனை பேருமே அது தா தாக்கு அந்த காரணமாக இருந்தாங்க.
இல்லை, அடிக்க காரணமாக இருந்தாங்க. இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் எடுத்தீங்கன்னா ரங்கராஜன் குமாரமங்கலம் என்ன வியாதின்னு சொல்லி தெரிய எல்லாமே செத்து போயிட்டான். முரசொலி மாறன் மட்டும் என்ன, உலகத்தில் இருக்கிற அத்தனை நீ இதுக்கும் போனாங்க. அவனுக்கு என்ன வியாதி இருக்குது, எப்படி குணப்படுத்தணும்னு தெரியாமல் அவனும் செத்து போனான். அதை தலைமை தாங்கி ஆலடியார்னா இருக்கானே, அவன் எப்படி செத்தான்? ஆலடியார்னா சாக செத்த உடனே வெட்டிட்டாங்க கொன்னுட்டாங்கன்னு சொல்லும்போது ஃபஸ்ட்டு கா அதாவது இன்டெலிஜென்ஸ் என்ன சொல்ல தெரியுமா, ஃபஸ்ட்டு இது முஸ்லீம் தான் பண்ணியிருப்பாங்கன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே முஸ்லீம் மீது தான் சந்தேகப்படுறாங்க. கடைசியாக தான் அவங்களுக்குள்ளே அந்த சாதிக்கு அவங்க சாதிக்குள்ளே நடந்த அந்த ராஜான்னு சொல்லிட்டு அந்த ஒரு இவர் அவர் வந்து ரவுடி பசங்களை வச்சு கொன்னது அப்புறமா தான் தெரிஞ்சது. முதல்ல விசாரணையே முஸ்லீம்கள் மீது தான் போச்சு. அப்போது இவங்க எல்லாம் எப்படி செத்தாங்க? அந்த டெப்டி ஜெயிலில் ஜெயிலில் நடந்த கலவரத்தில் எங்கள் கண்ணு முன்னாடியே அடித்து கொண்டு எரிச்சு போட்டாங்க மற்ற கைதிகள்லாம் சேர்ந்து. எங்களை கொடுமைப்படுத்தி சந்தோஷப்பட்ட அத்தனை பேரும் நாசமாக போனாங்க. அதன் பிறகு கலைஞர் அவர் உயிரோடு இருக்கிற முதல்வராகவே ஆகலை அந்த ஆள்.
கடைசி வரைக்கும் முதல் ஆகிட்டு தான்
ஓ இல்லை, அதை எங்களை அடித்த பிறகு நான் சொல்கிறேன், நீங்கள்
உங்களை அடித்த பிறகு இது நடந்தது.
அடித்து இருக்கும்போது அவர் எங்கள் இது அதன் பிறகு அவரால் முதல்வர் தொடர்ந்து பத்து வருஷம் ஜெயலலிதா தான் ஆனாங்க. இப்படி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு அடக்குமுறையின் உச்சத்துக்கு போகிறது திமுக தவிர வேறு யாரும் இருக்க மாட்டாங்க. நான் ஏன் இந்த விஷயங்களை நான் மேற்கோள் காட்டுறேன்னு சொன்னால், நம்ம இதெல்லாம் அந்த மாதிரி பேசலை இந்த விஷயங்களெல்லாம். இப்போ அதே நிலை தான் இப்போ savukku shankar. ஏன்னா அரசினுடைய உத்தரவை சிறைத்துறை அப்படியே ஏற்றுக்கிட்டு அதை நடைமுறைப்படுத்தும். அந்த நடைமுறைப்படுத்தும் போது அப்போ நாங்கள் வந்து முப்பது பேர் ஒரு ஒரு சமூகமாக ஒரு அமைப்பாக ஒரு மிகப்பெரிய இதுவாக இருக்கும். ஆனால் சங்கர் என்பது ஒரு தனி நபர் அப்படின்னும் போது இன்னும் அந்த அடக்குமுறை அதிகரிக்கும். சரி, இந்த அடக்குமுறை சங்கருக்கு பண்ணுறாங்க, சங்கர் இப்படி பேசிட்டார், சங்கர் அப்படியெல்லாம் பேசியிருக்காருன்றது அது இல்லை காரணம். சங்கரை போல இனி எவனும் பேசக்கூடாது.
பேசக்கூடாது. ஆனால் அவருக்கு இப்போ நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா இவர் இவரை துன்புறுத்தாங்க, சிறையில் வந்து அடிக்கிறாங்கன்னு சொன்னதுக்கு பிறகு எந்த மனித உரிமை அமைப்போ இல்லை வந்து பொதுவாக பேசுகிறவங்களும் அவங்க ஆதரவாக குரல் கொடுக்கறதே இல்லையே. நீங்கள் உங்களை மாதிரி ஆட்கள் தான் பேசுறீங்க.
ஏன் கொடுக்கல? இந்நேரம் வந்து மாநில மனித உரிமை தானா முன் வந்து இந்த வழக்கை எடுத்து இது பண்ணிருக்கணும். ஒரு சோசியல் ஆக்டிவிட்டிஸை அதாங்க, ஒரு ஒரு சமூக செயல்பாட்டிற்கு இப்படி ஒரு நடந்திருக்குன்னு சொல்லி ஊடகங்களை பார்த்த உடனே என்ன பண்ணுவோம், நீதிமன்றங்கள் தானா முன் வந்து இந்த வழக்கை எடுத்து நடத்திருக்கு.
ஆமாம், அதான் அதான் உங்களை மாதிரி ஆட்கள் தானே பேசுறீங்க. அதிமுக ஆட்சியில் எவ்வளோ போராட்டம் நடந்திருக்கு.
எவ்வளோ போராட்டங்கள் நடந்திருக்கு. நான் என்ன சொல்கிறேன், ஒரு ஒரு ச ஒரு அந்த சிஏ கூட பார்த்தீங்கன்னா ஒரு சமூகம் அவங்களுடைய அழுகுரலை வேதனை எங்கேயோ ஒரு மூளை வச்சு கத்துட்டேன்னு விட்டாங்களா இல்லையா? நீ விடுவியா? நீ விட மாட்டே. நீ நீ அடக்குமுறை உச்சத்துக்கு போகிறது திமுக. இது இன்னும் என் சமூகத்துக்கு இருக்கக்கூடிய முள்ள மாதிரி பசங்களுக்கு தெரியலன்னு போது தான் எனக்கு இன்னும் வேதனையாக இருக்குது. ஏதோ ஒரு நாட்டில் உட்காந்துக்கிட்டு அந்த திமுக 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 என்னடா திமுக பண்ணிச்சு?
ஒன்றுமே பண்ணல. இதுதான் பேச்சு. இப்படி அடுக்குமுறைகள் அடக்குமுறைகளை அவங்க எதிர்கொண்டிருந்தா நான் திமுக ஆதரித்து எந்த பயிலும் பேச மாட்டான். நான் அடக்குமுறையை எதிர்கொண்டவன், அதனால் பாதிக்கப்பட்டவன்.
அதனாலதான் இப்ப சவுக்கு ஆதரவா பேசுறீங்க.
இன்னைக்கு சவுக்குக்கு இப்படி ஒரு நிலை இருக்கும்போது இதனுடைய விளைவுகள் எங்கே போகுன்றது நம்ம பேசணும். அன்னைக்கு என்ன அன்னைக்கு அன்னைக்கு இந்த அன்னைக்கு இந்த தடாரகிம் பேசுறதுக்கு வெளியே ஒரு நபர் கூட இல்லை.
ஆமா, முன்னாடியே இதெல்லாம் நடக்கும்னு நீங்க முன்னாடியே சொல்லிட்டு இருந்தீங்க.
இன்னைக்கு சங்கரை பேச என்னை போன்ற நிறைய பேர் இருக்காங்க. என்ன சொல்றீங்க? நீங்க இருக்கீங்க, நம்ம நிறைய பேர் இருக்காங்க சோசியல் மீடியாவில்.
அல்ல, நீங்க முன்னாடியே சொல்லிட்டீங்க சவுக்குக்கு இதெல்லாம் நடக்க போகுதுன்னு.
ஆமாம், எனக்கு தெரியும் இப்படிதான் நடக்கும்னு. இப்படி அதே மாதிரி நேற்று நடத்தியிருக்காங்க சொன்னால் இது எப்படி நம்ம வந்து சாதாரணமாக விட முடியும்? ஒருத்தர் உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, ஒரு ரிமாண்ட் பர்சனர், அவர் தண்ட அவர் நீதிமன்றத்தால் குற்றவாளின்னு நிரூபிக்கப்பட்ட குற்றவாளி இல்லை, அவர் ரிமாண்ட் விசாரணை கைதி தான், சிறைவாசி. விசாரணை சிறைவாசிகளை அடிக்கவே கூடாது, சட்டத்துக்கு புறம்பானது. ஏன்னா போலீஸ் கஸ்டடியில் அடிப்பாங்க. எதுக்கு ஜுடிஷியல் கஸ்டடி, அதாவது நீதிமன்ற காவல் எதுக்கு வைக்கிறாங்க? நீதிமன்றத்தினுடைய முழு கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு சிறைவாசி, அவரை அடிப்பதற்கு ஒரு சதவீதம் கூட சட்டத்தில் இடம் இல்லை, ஒரு சதவீதம் கூட இல்லை. நீதிமன்றத்தினுடைய நேரடி பார்வையில் இருக்கக்கூடிய ஒரு சிறைவாசி அடிக்கிறதுக்கு செந்திலுக்கு யார் அதிகாரம் கொடுத்தது? திமுக அரசு கொடுத்தது. இப்போ அரசுடைய பேக்கப் இல்லைன்னா இதுக்கு முன்னாடி கூட மன உளைச்சலுக்கு தான் ஆள்படுத்தினாங்க, இது கடலூர்ல. இன்னைக்கு அடிச்சே இருக்கான்னு சொன்னால் அப்போ திமுக வந்து அடின்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? அப்போ இது எவ்வளோ பெரிய தவறு இது?
பர்மிஷன் கொடுத்து நீங்க என்னெல்லாம் பண்ணீங்க.
ஆ அப்படிதான். இப்போ நைன்டி எயிட்டில் எங்களுக்கு எப்படி நடந்ததோ அதே நிலையை இன்னைக்கு வந்து பண்ணியிருக்கு. அன்னைக்கும் திமுக அரசு, இன்னைக்கும் திமுக அரசு, இதுதான் வித்தியாசம்.
இப்போ நீங்க அன்னைக்கு நம்ம பேசும்போது இந்த சிறையில் எப்படி நடக்கும்னு சொன்னீங்க. இன்னொரு விஷயம் வந்து இந்த விபத்து குறித்தும் நம்ம பேசணும். என்னன்னா விபத்து வந்து சந்தேகப்படுற மாதிரி இருக்கு, நடத்தப்பட்டிருக்கலாம் அப்படின்னு சொன்னீங்க. இப்போ சிசிடிவி காட்சி வந்து வெளியிட்டிருக்கு, நிறைய பேருக்கு இது சந்தேகமா பாக்குறாங்க.
அன்னைக்கு நம்ம பேசும்போது ஒரு விஷயத்தை கருத்து தெளிவாக வச்சோம். ஒன்று, அந்த ரோட்டில் அடிக்கடி விபத்தாகக்கூடிய ரோடு தான், விபத்தாக வாய்ப்பு இருக்குது. அதே நேரத்தில் விபத்து தான் சொல்லி நம்ம கடந்தும் போயிடக்கூடாது.
ஆமா
இது திட்டமிட்ட சதியாக கூட இருக்கலாம் காவல்துறை அப்படின்னு சொல்லி பேசியிருக்கும் போது இன்றைக்கி அந்த சிசிடிவி காட்சியை பார்த்தோன்னு பார்த்தீங்கன்னா அது முழுக்க முழுக்க காவல்துறை ஏற்படுத்திய சதியாக இருக்குது.
ஆமா ஆ
ஒன்றும் இல்லைங்க, காரோ ஒரு ஆளோ பெரிய வேலை இல்லை காவல்துறையில். அவங்ககிட்ட இருக்கிற ஒரு அக்யூஸ்டை பிடிச்சி எதுனா இப்போ சாராயம் கடத்தின வழக்கு வண்டியோ அல்லது கஞ்சா கடத்தின வண்டியோ அங்கே நிறைய மாட்டியிருக்கோம். அந்த வண்டியில் நீ போய் இங்கே நில்டா வந்தால் அடிப்பாங்கடான்னு சொன்னால் முடிஞ்சிச்சு சாப்டர் க்ளோஸ். புரியுதுங்களா உங்களுக்கு? ஏன்னா நீ அவன் அங்கே நிற்கிறான், நீயா போய் தான் இப்படி போகிற,
ஆமா, லெஃப்ட்ல போறாரு, அப்படி திடீர்னு ரைட்ல.
ரைட்டில் எடுத்து அவனை ஒரு தட்டு தட்டுற மாதிரி போடுறான். அப்போ என்னன்னா திட்டமிட்ட ஒரு இது மாரி தான் இருக்குது. அதாவது நேருக்கு நேராக வந்துட்டாங்க, இல்லை சைடில் வந்துட்டாங்க, எதிர்பாராமல் வந்துட்டாங்க அப்படி இல்லை. அந்த வாகனம் இப்படி போகுது, அவன் இப்படி நிற்கிறான் நிற்கிறான் அப்படி இன்ச்சு பை இன்ச்சா நீ நகர்த்தான். நீ இப்படி போனவன் நீ என்ன பண்ணுற, இப்படி போய் மோதி இப்படி போய் திரும்புற.
அப்போது என்னென்னா, சங்கருக்கு வந்து சாகடிக்கிறதோட மரண பயத்தை கொடுக்கணும் அப்படின்றது நம்ம அன்னைக்கே பேசிட்டோம்.
ஆமா.
அது இன்னைக்கு சிசிடிவி கேமரா வெளியே வந்திருக்கு.
இல்ல, அதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த அந்த கார்ல உள்ளவங்களோட தகவல் இது வரைக்கும் வெளியே வரலையே.
இப்போ அதுதான் சொல்கிறேன், காரில் உண்மையிலே போயிருந்தாங்க, எத்தனை பேர் போனாங்க, யார் யாருக்கு அடிபட்டது, ஏதாவது தெரிஞ்சு எதுவுமே தகவல்,
எத்தனை பேர் போனாங்க, என்ன எத்தனை வயசுக்காரங்க போனாங்க, ஃபேமிலியா, தனிநபரா, எந்த ஊருக்காரங்க, அது ஏன் வெளியில
எந்த ஊருக்காரங்க எந்த ஊருக்காரங்க எப்படி வெளியிடுவாங்க? செட்டப் பண்ணது போலீஸாக இருந்தால் எப்படிங்க வெளியிடுவாங்க? அது சொல்லுவாங்கல்ல ஒரு படத்தில், குத்துனது நண்பனாக இருந்தால் உயிரை போனாலும் சொல்லக்கூடாது சொல்லுவான் இல்லையா? அதேமாரி செஞ்சது போலீஸாக இருந்தால் எப்படி சொல்லுவான்?
இல்ல? செய்தியில கூட வரலையே நிருபர்களே.
வராதுங்க, யாருமே சொல்ல மாட்டாங்க. அதோட முடிஞ்சிடும், சாப்டர் க்ளோஸ். அதுதான் சந்தேகம். நான் அங்கே உள்ள நபர்கள்கிட்டே விசாரிக்கிறேன், அவங்களே தெளிவாக சொல்கிறாங்க, வந்தது ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு அவ்வளோதான், அதில் இருந்தவங்க அடிபட்டது தூக்கிட்டு கூப்பிட்டு போயிட்டாங்க அவ்வளோதான். யாரை கூப்பிட்டு போனாங்க, எங்கே கூப்பிட்டு போனாங்க, அவங்க யார், அவன் ஏதாவது பேட்டி கொடுத்துருக்கானா,
அவ்வளோதான், யார் என்ன இல்லை உயிருக்கு தான் உங்களுக்கு ஆச்சா, எந்த விஷயமும் வெளில வரல.
எதுவுமே இல்லை. அப்போ இது வந்து காவல்துறை வந்து திட்டமிட்டு சவுக்கு சங்கரை பழி வாங்குது. அது காரணம், savukku shankar தொடர்ந்து திமுகவை பற்றி, திமுக குறிப்பாக வந்து முதல்வருடைய குடும்பத்தாரை பற்றி பொது வெளியில் வந்து என்னென்ன பண்ணுறாங்க, இப்படி இப்படி கொள்ளை அடிக்கிறாங்க அப்படின்ற விஷயங்களை பொது வெளியில் பேசுறாங்க. அது வந்து பேசுறது அவங்களால ஜீர்ணிக்க முடியல. இப்போ இந்த போலீஸை பற்றி பேசுனாங்கன்ற ஒரு சாக்கை வச்சுக்கிட்டு இப்போ வந்து ஏறி அடிக்கிறாங்கன்னும் போது இது நிச்சயமாக வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு திராவிட மாடல் அரசாகவும் நம்ம பார்க்க முடியாது, இது வந்து சமூக நீதி அரசாகவும் நம்ம பார்க்க முடியாது. இது ஒரு நாசமாக போன அரசாக தான் நான் பார்க்குறேன். நிச்சயம் வந்து இது போல் செஞ்சு தான் கடந்த பத்து ஆண்டுகளாக இவங்க வந்து குப்பையில் உட்காந்துருந்தாங்க, எதிர்கட்சியாக உட்காந்துருந்தாங்க. இனி இது போன்ற அட்ராசிட்டிகள், அநியாயங்கள், அக்கிரமங்கள் பண்ணி இன்னும் இவங்க வந்து வேற எங்கேயோ எதிர்கட்சியாக உட்காந்துருக்க போகிறது தான் இவங்களுடைய நிலையாக இருக்கும்.
இவ்வளோ நேரம் உங்கள் நேரத்தை எங்களுக்காக செலவிட்டு மிக்க மிக்க நன்றி.
நன்றி, வாழ்த்துக்கள்.